ஹாய், ஹலோ, வணக்கம் friends and welcome back to my another YouTube video channel, another video. எல்லோரும் என்னோட இன்னொரு வீடியோவுக்கு வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா சுகமாக இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பின்னாடி மெட்ரோ தெரியுது, மெட்ரோவில் தான் வந்தேன். அதாவது கத்தாரில் ஒரு ஃபேமஸான ஒரு மால் இருக்குது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு லகுனா மால்னு சொல்லுவாங்க. ஒரு லகுனாவுக்கு இடையில நடுவில் ஒரு ஒரு மால், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயமாக உங்கள் சப்போர்ட் அண்ட் லைக்கை தாங்க. நன்றி. தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். பாய். இப்போ நான் இந்த லகுனா மால் இதுதான். இந்த சிக்ஸ் ஆக் பில்டிங், ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் ஒரு பில்டிங் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த மால் இருக்குது. அதாவது கத்தார் மெட்ரோவில் ரெட் லைனில் Wakra to Q N B, Lusail Q N B போகிற மெட்ரோவில் லெக்டாஃபியா ஸ்டேஷனில் வந்து இறங்குனா அங்கே வந்து நடக்கிற தூரம் தான் இந்த மால் இருக்குது. பக்கத்தில் இந்த ஏரியாவில் தான் இருக்குது. அதுதான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றதை. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், எவ்வளோ இந்த இந்த இடத்துல எவ்வளோ பச்சை பசேல்னு மரங்கள்லாம் நட்டு எவ்வளோ அழகாக இந்த ஏரியாவை வச்சுருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. கத்தாரில் இவ்வளோ யாருமே நினைப்பாங்க இவ்வளோ இயற்கை இருக்காது, இப்படி எல்லாம் ஒரு மருபூமி பாலைவனமாக தான் இருக்கும் அப்படின்னு. அப்படி நினைக்கக்கூடிய இதில் இந்த நாட்டை இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அதுதான் ஒரு சந்தோஷமான விஷயம். தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லகுனா மாலோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கேன். அதை ரோடை தாண்டி அந்த பக்கம் போகணும். பார்க்கும்போதே அதோட ஃப்ரண்ட் சைடில் பாருங்கள், ரோலெக்ஸ் ரோலெக்ஸ்னு சொல்லி ஒரு ஃபேமஸ் வாட்ச் பிராண்டோட பேரை அப்படி சில இருக்குது, பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த மாலுக்கு போகிற வழியில் ஒரு வித்தியாசமான ஒரு ஷேப்பில் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அதுதான் பார்க்குறீங்க. மொன்றியன் தோஹாங்கிற அந்த ஹோட்டல் பேர். அதோட பில்டிங் இதெல்லாம் துபாயில் ஒரு மியூசியம் இருக்குது, அதை ஃப்யூச்சர் மியூசியம், அதோட ஷேப்பில் பார்க்கும்போது அது அதே மாதிரி ஷேப்பில் பண்ணியிருக்காங்களோன்ற ஒரு தோற்று வருது. ஆனால் அப்படி இல்லை, அதோட ஷேப் மட்டும் தான் இருக்குது. அதனால் எழுத்துக்களில் இருக்கும். கிட்டத்தட்ட அதே ஒரு இதுதான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லகுனா மால் உள்ளே வந்தோம்னா என்ட்ரன்ஸ்லேயே முன்னாடியே பார்க்கக்கூடிய இதுதான் இது. டயோர் வேர்ல்டு ஃபேமஸ் ஒரு பிராண்டோட ஷோரூம். அதுக்கு பக்கத்துலேயே இப்படி ஒரு சேரெல்லாம் போட்டு அதில் ஒரு பெரிய ஒரு பியானோ ஒன்று வச்சுருக்காங்க. அது பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபவுண்டன், அதுக்கு பின்னாடி இது லிஃப்ட் இருக்குது. இது ரெண்டு மாடிகளை கொண்டது. இது சாரி சரின்னு சொன்னால் இது பேஸ்மெண்ட்டில் தான் இருக்குது, அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கோட. இங்கே பார்க்கிங் இருக்குது, பார்க்கிங்கோட இது உள்ளே வர்ற மாதிரி. அதுக்கப்புறம் இது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு first floor and second floor இதுக்கு போகக்கூடிய லிஃப்ட்டு தான் அது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. ஃபுல் ஓப்பனாக தான் இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒன்று பட்டுச்சு. திடீர்னு பார்த்தேன். இங்கே ஒரு பார்த்தா ஒரு வண்டி மாதிரி தள்ளு வண்டி ஒன்று நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நான் மைண்ட் பண்ணாமல் போனேன். திருப்பி வந்தப்போ என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு பார்த்தா இது ஒரு ஜுவல்லரி. பாருங்கள், இங்கே ஜுவல்லரி எல்லாம் வச்சுருக்காங்க. சின்னதாக கொஞ்சம் கோல்டு ஜுவல்லரி வச்சுருக்காங்க. யாருமே இல்லை, ஆனால் இங்கே கண்ணாடி இதெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. சின்ன ஒரு ஜுவல்லரி ஒன்று. இந்த ப இந்த பக்கம் பார்த்தா நிறைய ஷோரூம்ஸ் இருக்குது. அதாவது மலபார் கோல்டோட ஒரு கியோஸ்க் இருக்குது, எம்ஜிடி லைஃப் ஸ்டைல்னு. அதுக்கப்புறம் ஹை ஸ்பேஸ் ஆத்தரிஸ்ட் ரீசேலர், அது ஐஃபோன். அப்புறம் நிறையா mobile showroom shops and showroom and jewellery இது நிறையா இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஃபேமஸ் ஒரு பிராண்டான சேனல் அதோட ஷோரூம் இருக்குது, அதுதான் பார்க்குறீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் பார்த்த ரோலெக்ஸ் ரோலெக்ஸ் ஷோரூம் இங்கே இருக்குது. அதான் பார்க்குறீங்க. உள்ளே போய் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. அவ்வளோ பெரிய விலைக்கெல்லாம் நம்மளுக்கு வாட்ச் வாங்க முடியாது. ஆனால் வெளியில் பார்க்கலாம். ரோலெக்ஸ் இதோட price thirty seven thousand four hundred, fifty six thousand, twenty nine thousand எல்லாமே கத்தாரி ரியால். இது four lakhs fifty nine thousand six hundred riyal. எவ்வளோ எக்ஸ்பென்சிவான வாட்சஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த லிஃப்ட்டில் உள்ள வந்து வீடியோ எடுத்து பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தேன். பாருங்கள் லிஃப்ட் எப்படி இருக்குன்றத. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபேமஸ் பிராண்டான ஹார்மனி எக்ஸ்சேஞ்ச் இதோட ஷோரூம் தான் அது. அதான் பார்க்குறீங்க. அப்படி இந்த இடத்துல இங்கிட்டு பார்த்தோம்னா இந்த சைடில் டிகேஎன்ஒய்னு இன்னொரு பிராண்ட் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்போ லகுனா மால் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் லகுனா மால் எப்படி இருக்குன்றதை உள்ள முடிஞ்ச அளவுக்கு பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்றத. எல்லாமே உள்ள வேர்ல்டு கிளாஸ் பிராண்டட் ஷோரூம்ஸ் தான் இதுக்குள்ளே இருக்குது. அதுலேயும் இங்கே வர்ற மக்கள் பார்த்திங்கன்னா யூரோப்பியன் இல்லாட்டி அரபிக் இந்த மாதிரி கத்தார் நாட்டு மக்கள், அப்படி அரபிய செல்வந்தர்கள்னு சொல்லுவாங்க, ஹை மக்கள் தான் இதுக்குள்ளே வராங்க. அவ்வளோக்கான ஹை பிராண்டட் ஷோரூம் தான். நம்ம சாதாரண நிறைய மால்கள் இருக்குது, அதுலலாம் போனால் எல்லா தரப்பட்ட மக்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதில் அவ்வளோவுக்கு க்ரௌடு இல்லை. இன்றைக்கோ இன்றைய நாளுக்கோ அப்படின்னு சொல்ல தெரியலை. ஆனால் க்ரௌடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மையான ஒரு விஐபி ஏரியாவில் தான் இந்த ஷோரூம், அந்த லகுனா மால் இருக்குது. இப்போ அங்கே அந்த விஐபி மாதிரி சில மக்களை தான் பார்க்க கூடியதாக இருக்குது. அப்போ அதுதான் இந்த மாலோட சிறப்பு. இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.